Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சஜஷனில் சொன்ன ஒரு vlog தான். சரி வாங்க, இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். ஸ்கூல் லீவெல்லாம் முடிய போகுது. இனிமேல் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு இப்படியெல்லாம் மேலே வந்து நின்று வேடிக்கை பார்க்குறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் மிஸ் பண்ணுவோம்ல அப்படின்னு நினச்சிட்டே நானும் வந்து மாடியில் நின்று பார்த்துட்டு வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. இனி அதிகபட்சம் என்னென்னா ஒரு ஒன் வீக்கில் வந்து ஸ்கூல் எல்லாமே எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ரித்வினும் மகிழினியும் பார்த்தீங்கன்னா காலையில் அதிகபட்சம் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்றாங்க. ஆனால் ரித்வின் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு கீழே வந்து எழுப்பணும் அப்படின்னா ஒரு செவன் தேர்ட்டி இல்லாமல் எந்திரிக்கவே மாட்டான். அது எல்லா பிள்ளைங்களுக்கும் உண்டான ஒரு விஷயந்தாங்க. மகிழினி பாருங்களேன், எந்திரிச்சோன்னு அழுதுகிட்டு இருந்தேன். நான் தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ம் எந்திரிச்சோடனே ஒரு அழுகங்க. பேட் கேர்ள்னு சொல்ல போறாங்க உன்ன. ஆ, அப்ப நீ பேட் கேர்ள் தானா? அழுதா? குட் கேர்ளா? குட் கேர்ளா? உனக்கெல்லாம் தெரியுமா பேட் கேர்ள் குட் கேர்ள்னா? ஊவா, குட் மார்னிங் சொல்லப்ப. குட் மார்னிங் சொல்லு.
லாஸ்ட் டைம் வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆர்கனைசர் வாங்கி வச்சு இந்த ட்ரெஸ்லாம் எடுத்து நீட்டாக மடிச்சு வைங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ட்ரெஸ்ஸை நான் இதோட வந்து இந்த லீவில் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது டைம் வந்து இந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தடவை எடுத்து எடுத்த மகிழினி வந்து ஏதோ ஒன்று இழுத்து கசகசன்னு ஆக்கிட்டா. அப்புறம் கொஞ்ச நாள் அங்கே இங்கேயும் பிள்ளைகள்லாம் லீவுக்கெல்லாம் வந்திருக்கையில அந்த வேலையை சரியாக செய்யவே முடியலை. திரும்பி செஞ்சோம் அப்படின்னா சேம் இதே ப்ராசஸ் தான் ஆகிட்டு இருந்துச்சு. நாம் எடுத்து வைக்க மடிக்க அந்த மாதிரி தான் ஆச்சு. தம்பிக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற டைம் பார்த்து நம்ம எல்லாம் நீட்டாக தனியாக எடுத்து பிரித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு கொஞ்சம் லேட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான டைம் ட்ரெஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஆகிறது ஆகாதெல்லாம் பிரித்து தூக்கி கீழே போட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் தேவைன்றதை மட்டும் மடிச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் செல்ஃபில் வந்து ஆர்கனைசர் வாங்கி வைக்க முடியாதுங்க, ஏன்னா ரொம்ப குட்டி செல்ஃபாக இருக்குது. அதனால் வந்து கையோட மடிச்சே தேவையான ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சிடலான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நீட்டாக எடுத்து மடித்து எல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். இனி இது எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போகுது அப்படின்றது தான் தெரியலை இந்த பிள்ளைங்க கிட்ட. மகிழினி இந்த கோழி குஞ்சை பார்த்தோன்னே வேகமாக போய் கோழி குஞ்சை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் எந்திரிச்சு குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கோழி நம்மளுது இல்லை பாப்பா, பக்கத்தில் போனால் கொத்திரும், தயவுசெய்து வேணாம், நீ இங்கேருந்து அம்மா வீடியோ எடுக்கிறேன் அதில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானம் பண்ணி உட்கார வச்சுருந்தேன்.
மகியம்மா மகியம்மா, அது காப்பி கொடுக்காங்க.
காலையிலேயே வந்து மொச்சை குழம்பு வச்சு வச்சாச்சுங்க. ஸோ வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து கொஞ்சமாக வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். முன்னெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் வந்து கம்பல்சரி வந்து சந்தைக்கு போய் காயெல்லாம் வேணுன்றது வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போகிறக்கும் முடியலை. இன்னொன்று ரெண்டு பிள்ளைங்களும் சேர்த்தி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால் மணி வந்துட்டு பக்கத்தில் இருக்க கடையிலே நீ வாங்கிக்க இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
எதுக்குமா வச்ச?
கண்ணு தெரியாதா? அவன் தெளிவா கேக்குறான். ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு மேல இருக்கிறத எடுக்கணும். நான் இங்க பீரோவுக்கு மேல இருக்கிறத எடுக்கிறேன்னு சொல்லி கையை வெட்டிட்டேன் ஃபேன்ல.
இங்க பாரு பாப்பா, அப்பா கையில ஃபேன் வெட்டிடுச்சு பாரு. கையே வலி. ஊவா கதை கேக்குது. ஊவா கை வெட்டிடுச்சு பாப்பா,
அவன் தான் அக்கறையா உன்னை கேக்குறான். ஏன் ஒரு ஃபேன் வெட்டிக்கிச்சு அம்மா போருங்கோ.
வெட்டிடுச்சு வெட்டிடுச்சு
ஐயோ சரசக்காடை போய் சொல்லுது.
வெட்டிடுச்சு. என்ன பண்றது? முத்தம் கொடு.
எச்சி துப்பிரு. நம்ம போஸ்ட் போட்டோம். போஸ்ட் போட்டு இப்போ ஒரு எவ்வளவு அரை முக்கால் மணி நேரம் இருக்குமா?
ம்
முக்கால் மணி நேரத்துல வந்து ஓட்டு பார்த்தீங்கன்னா கோயில் ஃபங்க்ஷனுக்கு தான் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. திண்டுக்கல் அந்த துபாய் கண்காட்சிக்கு வந்து இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா அந்த விளாகையும் நாங்க ஷேர் பண்றோம். ஆஹ் இத இந்த கோயிலுக்கு ஆக்சுவலா அத்தை வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா அவங்களுக்கு சரியான ஆசை. ஆனா இன்னைக்கு நம்ம போறோம், அவங்க வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா கோயில் திருவிழா வந்து ரொம்ப பெருசாமா. நான் இது வரைக்கும் அந்த திருவிழாவுக்கு போனதுல நம்ம கோயில் வந்து அடிக்கடி போயிருக்கோம். பண்ணிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம அப்படியே கோயில்ல போய் பார்க்கலாம். எந்த கோயில்னு பெரிய திருவிழாவா இருக்குன்னு சொல்லி எங்க அண்ணி அடிக்கடி சொல்லியிருக்கா. ஆஹ் அண்ணிட்ட கேட்டா அஞ்சு மணிக்கு மேலதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
என் பேக்லயே இருக்கும் பாரு.
இன்றைக்கி இப்போ கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நானும் மணி பிள்ளைங்க மட்டும்தான். ஸோ வந்து பைக்லேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பைக்லேயே கிளம்பிட்டோம். அந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கார்லாம் போனோம் அப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே போட்டுருவாங்க, அங்கே இறங்கி கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அண்ணி.
வழி உனக்கு தெரியுமா?
எங்கிட்டு போன?
பாரு, ரெண்டு தடவை தான் வண்டியில வந்திருப்பேன்.
அது என்ன லெஃப்டா ரைட்டா? அது பேர் என்ன?
லெஃப்ட் போர்டு வச்சிருக்காங்கல்ல.
எந்த கோயில்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் இருக்க இந்த பெகில் நாயக்கம்பட்டியில் இருக்க காளியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா மூணே நாள் தானாமா. அந்த த்ரீ டேஸ்க்குள்ளே வந்து புதன்கிழமை வந்து தீச்சட்டி கெடா வெட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை சாமி கும்பிடே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பாவும் ரித்வின் வந்து கே யதார்த்தமாக வந்து பைக் எடுத்துகிட்டு செவ்வாய்க்கிழமை முத நாள் அதான் வந்து கோயிலுக்கு வந்துட்டு வந்தாங்க. எங்கள் அண்ணியும் வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த கோயிலில் வந்து திருவிழா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, போனால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் வரையில் பார்த்தீங்க அப்படின்னா பூவோடெல்லாம் எடுத்துகிட்டு அந்த நேர்த்தி கடன் செலுத்துகிறவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து போயிட்டு இருந்தாங்க.
இங்க பாரு. ஏய், இங்க நம்ம
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். போய் சாமியெல்லாம் கும்பிட்டு பார்த்தா ஒரு திருவிழா கலையே இல்லையே அப்படின்ற மாதிரியே இருந்துச்சுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கடைலாம் ஓப்பன் பண்ணி வச்சு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படா ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அடுத்த ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சரியான கூட்டம் வந்துருச்சு. சரி நம்ம அப்படியே ரிலாக்ஸாக போய் பொரியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே பிள்ளைங்களை வந்து தூரியெல்லாம் விளையாட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். பிள்ளைங்களை கூட்டிகிட்டு அந்த தூரியெல்லாம் விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போனோம். பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஐநூறுக்கு மேலே வந்து தீச்சட்டி சட்டி இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி காலையில் எடுத்த பூ ஓடுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. கேட்குறதுக்கே கொஞ்சம் வந்து மெய் சிலுத்துருச்சு. இந்த அளவுக்கா இவ்வளோ பெரிய இதா அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. எங்கள் ஊர்லேயும் எடுப்பாங்க, இவ்வளோ வந்து பெரிய அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்காது. ஆனால் உண்மையாக இதெல்லாம் பார்த்தோன்னு எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாயிருச்சு.
பாப்பா
பாப்பா வா, வேற தூரிக்கு போலாமா? வேற தூரிக்கு
அவன் இறங்குனா அந்த பிள்ளை இறங்குது.
எங்கே போனோன்னு இந்த வந்து இந்த பால் உருட்டுறது இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் ஆளாக அதை ஓடிடுவாங்க. ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன வேணால் ப்ரைஸ் விழுந்துட்டு போகுது, ஆனால் இதை நம்ம உருட்டணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் வச்சு தான் உருட்டிகிட்டு இருப்பேன். மணி கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக வந்து வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படியே சரி வாங்க கடைசியில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களில் எத்தனை பேருங்க இந்த மாதிரிலாம் திருவிழாக்கெலாம் கோயில் திருவிழாக்கெலாம் போகணும், அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து நம்ம ஏதோ ஒன்று வந்து ஒன்றுத்துக்காகாத ப்ரைஸ் தான் வந்து வின் பண்ணியிருப்போம். ஆனால் ஏதோ பெருசாக வந்து சாதிச்ச மாதிரி எனக்குள்ளே ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரிலாம் நீங்களும் யோசிச்சிருக்கீங்களா என்னன்றதை சொல்லுங்கள். மணியை கேட்டேன், நீ உருட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். வேணாம் வேணாம்ப்பா நீயே போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படியே நான் போட்டதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு டப்பா ஒன்று கொடுத்துருந்தாங்க. சரி ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாச்சும் போட்டு வச்சுக்கிற காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். பொரி ஒன்று வாங்கி சாப்பிட்டு அப்படியே வந்து பாதாம் பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாதாம் பால் வாங்கிட்டு இருந்தோம். கடை வீதி நிறைய போட்டிருந்தாங்க. சரி நம்ம ஒரு தூரி விளாண்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இன்னும் வந்து தூரிலாம் எதுவும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அது வரைக்கும் அப்படியே வந்து ஜூஸ் அது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஐஸ்கிரீமோட தருவாங்க. ஏ போதும் போதும், ஒண்ணு போதும். ஸ்பூனா?
ஐஸ்கிரீம்டா. அப்படி சாப்பிடு. இப்பதான் எல்லா டான்ஸ் எல்லாமே இதாக ஆரம்பிக்கிறாங்க. எல்லா சோகம் பார்த்து அந்த பிள்ளை கீழே விழுகுது. எதுக்கு போகணுன்றியா?
அவன் டிராகனை கூப்பிடுறான்.
டிராகன்லாம் வேணாம். இங்கே பாரு ரித்துவினே, இதுவா இதுவா? போ உள்ள போ. இது ஃபுல்லானா தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தள்ளி உட்கார, அப்பா இங்கிட்ட வந்து உட்காரணும். அப்படிலாம் உட்கார முடியாது. ரெண்டு டிக்கெட் தான் எடுத்திருக்கு. ஜாலியா இருக்கா பாப்பா? ஜாலியா இருக்கா?
ஜாலியா?
நம்மள மட்டும் தனியா விட்டாங்க. அம்மா எங்க? மீனா பாப்பா எப்படி இருக்கு? பாப்பா எப்படி இருக்கு? ஏய் ஏய் பாப்பா நல்லா இருக்கா? பாப்பா நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? ஜாலியா? இது ஜாலியா? ஜாலியா?
இப்படி வலிக்கிட்டே வருது.
தூரி ஆடி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிட்டு அப்படியே வெளியே வந்தாங்க. அப்போயே வந்து டைம் வந்து செவனுக்கு மேலே ஆயிடுச்சு. மாமாவுக்கும் அத்தைக்கு வந்து டிஃபன் நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ வந்து அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் டக்குன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொன்னார்.
எதுவுமே வாங்கலையா? ஏன்?
இது மாதிரி வாங்கலாம், பாப்பா பர்த்டே வரப்போகுது.
நாங்கள் போன டைமிங் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் ஏர்லியாகவே போயிட்டாங்க. அதனால் வந்து பெரிய அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு கிளம்பியில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர கூட்டமாயிருச்சு.
எனக்கு தெரிஞ்சு திண்டுக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு அடுத்தது இந்த கோயிலில் தான் இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய கடைகள், இது இந்த தூரி இங்கே இருக்கிறது மட்டும் இல்லைங்க, இதுக்கு ஆப்போசிட்லேயும் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் நாங்கள் போகல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்றனால. ஃபேன்சி ஸ்டோரில் பாப்பாவுக்கு ரெண்டு கிளிப்பு, இந்த மாதிரி செயின் பாசிலாம் வந்து மட்டும் வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். நாங்கள் வெளியே வர வர பயங்கர க்ரௌட் ஆயிருச்சு. தூரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ராட்டினம், அந்த கொலம்பஸ் இதெல்லாமே நிற்காம ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்னடா நம்ம கிளம்பியில தான் ஓடணுமா அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு.
பர்த்டேக்குன்னா இது மட்டும் எடுமினா பெருசா விடு.
நீங்களும் யாராச்சும் வந்து திண்டுக்கல் சரௌண்டிங்கில் இந்த ஏரியா சைடில் இருந்தீங்க அப்படின்னம்னா இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு வந்து இந்த திருவிழா போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒன்ஸ் சும்மா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு செவன் ஓ கிளாக் மேலே போங்க, அப்போ தாங்க கூட்டம்லாம் நல்லா இருக்கும்.
ஏ பாப்பா, நீ அவங்க ஹாய் சொன்னியா? கார் பார்க்கிங் பாரு, கார் பார்க்கிங்னா இங்க கொண்டு வந்து போட்டுறணும் போல. இங்க பாரு, இங்கேயும் கார் பார்க்கிங்க்கு. ஆ நம்ம லேட்டா வந்தோம்னா.
கார் பார்க்கிங் இங்கே.
வர வழியில் அப்படியே வந்து எல்லாத்துக்கும் டிஃபன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அப்படியே வந்துட்டு இருந்தோம். எல்லாத்துக்கும் புரோட்டா வேணும் அப்படின்னு சொல்லி அத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு அப்படியே வாங்கிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. நீங்களும் இந்த வீடியோ மூலயமா வந்து திருவிழாக்கு வந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.